ஸோ நல்லா நல்லா அருமையான மாடு, நல்லா சூப்பரா இருக்கு. கேட்டு பார்ப்போம் விலை. இன்னைக்கு வந்து எங்க வந்து போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்களா, சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்து போயிட்டு இருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கூடிய சந்தை. இப்ப வந்து நம்ம வந்து குப்பத்துக்கிட்ட தான் வந்து போயிட்டு இருக்கோம். இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா சாந்திபுரம் வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வந்து இருக்கும். அதே வந்து கிருஷ்ணகிரியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வந்து இந்த சாந்திபுரம் மார்க்கெட் வந்து இருக்கும். பாத்தீங்களா சாந்திபுரம் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு நம்ம. இந்த சந்தையில வந்து நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, ஆடுங்க, கோழி சந்தை, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தை தான். ஸோ வர்ற மாதிரி இருந்தா வாங்க. வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது பத்து மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னு. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சரி ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிவ்அவே வந்து பண்ண போறோம். ஸோ அதில் வந்து என்ன கொடுக்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வளர்ப்பு கண்ணு தான் வந்து கொடுக்க போறோம். ஹண்ட்ரடுக்கே வந்து ரீச் ஆனா. ஸோ அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதால நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து உங்களோட பேரு, நீங்க வந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, ஸோ மறக்காம வந்து கமெண்ட் பண்ணி கண்டிப்பா வந்து ஹண்ட்ரட்கே ரீச் ஆனதும் உங்கள ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வளர்ப்பு கண்ணு ஸோ கொடுக்க போறோம். ஸோ அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு ரேட் வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. தான் இருக்கு. என்ன சனா மாடா என்னன்னு தெரியல. பார்க்கவே வந்து பாத்தீங்கன்னா எருது மாதிரி தெரியுது மாடு. சரியான உடம்பு, அருமையா இருக்கு. கேட்டு பார்ப்போம். என்ன சூளானா? சென மாடு தான், அருமையா இருக்கு மாடு. என்ன ரேட்னா? அறுபத்தி அஞ்சு. அறுபத்தி அஞ்சாயிரம் செனா மாடு, அருமையா இருக்கு. பேசினா கம்மி பண்ணி வாங்கலாம்னு நினைக்கிறேன். தாராளமா பேசி வாங்கிட்டு போலாம். அருமையான மாடு. ஸோ மார்க்கெட்ல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இங்கேயே வந்து சேல்ஸ் ஆயிடும், ரிட்டர்ன் எல்லாம் வந்து போகாது. ஏன்னா வந்து அருமையா இருக்கு மாடு.
எவ்வளவுக்கு நான் கேக்குறாங்க? எவ்வளவு கேக்குறாங்க? இன்னும் கேட்கல யாரும்? யாரும் கேட்கலன்றாங்க. அருமையா இருக்கு மாடு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோடி எருது வந்து இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு. எல்லாம் மூணு எருது இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஜோடி போல இந்த சைடு வந்து இருக்கிறது. நல்லா வளர்ப்புக்கு வந்து அருமையான எருது இருக்கு இந்த மாதிரி விவசாயத்துக்கெல்லாம். ஏன்னா பல்லானா இது? பல்லா?
పల్లె లేదండి.
பல்லு இல்ல. இது ரெண்டும் என்ன ஜோடியா?
రెండు జోడి, అదొక సింగిల్.
அது சிங்கிளா? இது ஜோடி என்ன ரேட்னா?
అరవై రెండు.
அறுபத்தி ரெண்டு. சிங்கிள் முப்பத்தி மூணு.
సింగిల్ ముప్పై మూడు.
இன்னும் பல்லு போடல. ஸோ வீட்டான வளர்ப்புக்கு வந்து அருமையான ஒரு இது விவசாயத்துக்கு நல்லா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஜோடி, அது வந்து சிங்கிள். இங்க வந்து பாத்தீங்கன்னா அருமையான கண்ணு, நல்லா வந்து ரன்னிங்க்கு இந்த மாதிரி வந்து அருமையா ஏத்த கண்ணு, நல்லா சூப்பரா இருக்கு. கேட்டு பார்ப்போம் விலை. என்ன விலைண்ணா அது? விலை விலை என்ன?
ఇరవై ఇరవై ఏడున్నర.
இருபத்தி ஏழாயிரம். இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா. அதிக ரேட்டு தான். ஆனா நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. கொடுங்க ரேட்னா? ஆ இருபத்தஞ்சு ஃபைனல் ரேட் இருபத்தி அஞ்சாயிரம் சொல்றாங்க. ஸோ அவ்வளோ போகுமா? அவ்வளோலாம் போகாது. ரன்னிங் போச்சுன்னா ஓகேங்களா, ரன்னிங் போகலான்னா அப்படியே லாஸ் தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி எருது வந்து இருக்கு. ஏன் பல்லா ப்ரோ? பல்லு இல்லையா? ரேட்னா எழுபத்தி அஞ்சு. கொடுக்கறது எழுபத்தஞ்சா ஃபைனல் ரேட்டே வாங்க. ஸோ எழுபத்தி அஞ்சாயிரம் ஃபைனல் ரேட்டு. இன்னும் பல்லு வந்து போடலை. நல்லா இருக்கு. இந்த மாதிரி வண்டிக்கு இந்த மாதிரி வந்து பழகுறீங்கன்னா தாராளமாக வந்து வாங்கிட்டு போய் பழகலாம். ஸோ இந்த ரேக்லா ரேஸ் இந்த அளவு நடக்குது பாருங்க, அதுக்கு நல்லா அதுக்கு ஏற்ற காலை தான். முடிஞ்சாண்ணா ரேட்டு? எவ்வளோ ஆச்சு?
ఎంతరా?
எண்பது. பல்லு
రెండు రెండు పళ్ళు.
நல்லா அருமையா இருக்கு ஜோடி. எண்பதாயிரம் முடிஞ்சிருக்கு. நல்லா அருமையா இருக்கு.
இந்த வாரம் வந்து கம்மியாக தான் வந்து இருக்கு. பக்ரீத் டைம்ல வந்து எக்கச்சக்கமான எருதுங்க வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை முடிஞ்சதை வந்து கம்மியாயிடுச்சு மார்க்கெட்ல. வழக்கம் போல வந்து பாத்தீங்களா வந்துருச்சு மாடுங்க. எப்பயும் வந்து இப்படிதான் ஒரு மாடுங்க இவ்வளவு கம்மியாக தான். ஸோ அதில் வந்து ஒரு சிலது பண்டிகை கண்ணுங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. இங்க வந்து இருக்கு பாருங்க, இதுங்கெல்லாம் வந்து மேக்சிமம் வந்து வளர்ப்புக்கு வந்து போகாது அவ்வளவா. இந்த சின்ன கண்ணு வந்து அருமையா இருக்கு, கேட்டு பார்ப்போம். என்ன விலைனா? பதினாலு ஐநூறா? பதினேழு பதினாலாயிரம் ரூபாய் கண்ணு, ஒட்டை கண்ணு. இது என்ன சூளா இல்ல சூளா இல்ல காளியா? பாலா? ரேட்னா மாடு மாடு ரேட்டு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழாயிரம் பால் தான். ஸோ அந்த மாட்டோட கண்ணு போல இது. முப்பத்தி ஏழு மாடு, கண்ணுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா பதினாலு.
కావాలా?
என்ன ரேட் அந்த எருது? அறுபதா? அறுபதாயிரம் இந்த எருது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி எருது வந்து இருக்கு. என்ன விலைண்ணா அது ஜோடி? ஜோடி
డెబ్బై చెప్తాను.
தப்பை தப்பை இது.
ఐదు.
బిల్డింగ్ కట్టేస్తా పోలు కసాయి గుడ్లో.
இந்த வாரம் கம்மி தான் மாடுங்க, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ எப்பயும் வந்து இப்படிதான் ஒரு நாட்டு மாடுங்க. ஹெச்எப் ஜெர்சி தான் வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. இந்த கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு, காளை கண்ணு தான். என்ன ரேட்னா கண்ணு?
இருபது இருபத்தஞ்சு.
இருபத்தி இருபத்தி அஞ்சா? ஸோ நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி, காளை கண்ணு, இருபத்தி அஞ்சாயிரம் சொல்றாங்க. கொடுக்குற ரேட்னா?
நீ கேளுண்ணா.
கொடுக்குற ரேட் சொல்லுங்க. ரேட்டு இருபத்தஞ்சு தான், இருபத்தஞ்சு தான் சொல்றாங்க கொடுக்குற ரேட்டு. ஸோ பதினாலு பதினஞ்சுன்னா வாங்கலாம். ஸோ அவ்வளோதான், இருபத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு பாருங்க. நல்லா அருமையா இருக்கு, விவசாயத்துக்கு அருமையா இருக்கும் மாடு. வியாபாரம் வந்து போயிட்டு இருக்கு. விவசாயத்துக்கு ஏத்த மாடு. ஒரு எண்பதாயிரத்துக்கு மேல வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஜோடி. எண்பது சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் பாத்தீங்கன்னா வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. பேசினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சுக்கு வந்து முடிப்பாங்க போல. சரி ஓகே, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்ப போறோம். நான் வந்து அப்படியே வந்து நம்ம வந்து கணுக்குட்டி தெருக்கு தான் வந்து போக போறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வீக்கோட்டை பக்கம் வந்து கணுக்குட்டி தெரு வந்து நடக்குது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அங்க போய் பார்த்துட்டு தான் வீட்டுக்கு வந்து கிளம்புவோம். இந்த வாரம் வந்து கம்மி தான் நாட்டு மாடுங்க. ஸோ எப்பயும் வந்து இப்படிதான் இருக்கும். எச்ச மாடு ஜெர்சி ஜெர்சி மாடுங்க வந்து நிறைய வந்து சேரும். ஸோ நாட்டு மாட்டுக்கு வந்து ரொம்ப லாங்லலாம் வர வேணாம். ஸோ பக்கமாக தான் வந்து பாருங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வந்து சொன்ன கண்ணு உள்ள இருபத்தி அஞ்சு.
நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு கண்ணு. இப்போதான் வந்து இறக்குறாங்க வண்டியில இருந்து. ஸோ நல்லா வந்து சுறுசுறுப்பாக இருக்கு கண்ணு. என்ன விலைண்ணா? எவ்வளோ எவ்வளோ ரேட்டு? முப்பத்தி ரெண்டா? முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. ஹைட்டு கம்மி, ஆனால் சுறுசுறுப்பாக இருக்குது. ஹைட்டு லென்த்தெல்லாம் கம்மி தான், ஆனால் சுறுசுறுப்பாக இருக்குது. முப்பத்தி ரெண்டாயிரம். சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஸோ ஒரு சென மாடு நல்லா வந்துருச்சு. கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நல்லா கண்ணுங்களாக வந்துட்டு இருந்துச்சு இந்த வாரம். பண்டைக்காவ மாதிரி அவ்வளோதான் இந்த மார்க்கெட்டில் இந்த வாரம்.